அந்த ஆள் இங்கே நிற்கிறன்றபடியால் நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் கண்ணை மூடணும். கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ள அந்த கிஃப்ட் தந்த ஆள் முன்னுக்கு பெரிய ஒரு கிஃப்டாக உங்களுக்கு வந்து நிற்பார். நிற்பாரா? கண்ணை மூடுங்க நீங்கள். ரதுஜா, ரைட். அவங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இவ்வளோ விதம் விதமான கிஃப்ட் பார்த்து பார்த்து எல்லா விஷயமுமே செய்திருந்தாங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
சொல்ல வார்த்தையில அளவுக்கு செய்திருக்காங்க.
நீங்க இந்த கிஃப்ட் எல்லாம் வேண்டியக்குள்ள வளமை அண்ணாக்கு இருபத்தி நாலு வயது வரைக்கும் பிறந்த தினம், இந்த இந்த இருபத்தி ஐந்தாவது பிறந்த தினம் கொண்டாடணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆசை வந்ததுக்கான காரணம் என்ன? இந்த இருபத்தஞ்சு வயசுல செய்யணும். ரைட். அண்ணாட இருபத்தைந்தாவது வயதை அவர் மறக்க முடியாத அளவுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டை கொடுத்து ஆச்சரியப்படுத்தணும்னு ஆசைப்பட்டிருந்தாங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி நாங்கள் செய்திருந்தோமா? உங்களுக்கு திருப்தியா? திருப்தியா? Right, okay, right. இப்போ சொல்லுங்க, யாராக இருக்கும்? ரிங் ஒன்று அண்ணாக்கு தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு மோதிரம் உண்டு. பட் இந்த மோதிரம் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன், அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் தந்தால் இந்த இதுக்குள்ளே தான் யாரை நிற்கிறேன், அவங்க தான் உங்களை கையில் போட்டு விட போகிறாங்க. அப்போ அதனால இதை நாங்கள் வச்சிருப்போம். என்ன ஒரு வாழ்த்து பிரேம் ஒன்று தந்திருக்கிறேன். இப்போ சொல்லுங்கள், யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி.
இப்ப இதை வச்சு சொல்றீங்க வாய்ப்பு
தான் ஓகேயா இருக்குன்னு சொல்லி, இல்லை பெருசாக இருக்கா சின்ன அப்படின்னு சொன்னால் கட்டாயம் உங்களோட யாரோ நெருக்கமான ஒரு ஆள் தான் வாங்கியிருப்பாங்க. ஆமாம், இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் உள்ள கொக்குவில் என்ற பகுதிக்கு வந்திருக்கிறோம். ஒரு பர்த்டே சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று கொடுக்குறதுக்கு. அப்போ நாங்கள் இப்போ அங்கே போக போகிறோம், அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். தெரியுமா எங்களை?
ஓ தெரியும்,
ஆ, யார்?
வேற தெரியும்.
அவரை தெரியும். ரைட். என் பர்சனலாக என்னத்துக்காக வந்திருக்கிறோம்?
ஆ பர்த்டே பார்ட்டி
பர்த்டே பார்ட்டிக்கு. எப்போ உங்களோட பிறந்த நாள்?
நேற்று
நேற்றைய தினம். ஆனால் நேற்றைய தினம் நீங்கள் நிறைய பேர் உங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ணியிருப்பீங்க, நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்திருப்பீங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுமென்றாக்காக அடுத்த நாள் தந்திருக்கிறேன்.
அடுத்த நாள். அது சரி
சரியா? இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு கிஃப்டாக இருக்கணும்னு சொல்லி முதல்ல நாங்கள் இந்த கேக்கை கட் பண்ணி போட்டு தான் நாங்கள் யார் யார் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தந்தன்றதை கேட்க போகிறோம்.
சரி.
சரி, அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த கேக்கை கட் பண்ணுவோம்.
ஓ
கட் பண்ணி போட்டு பார்ப்போம் என்ன? சரியா? நூற்றுட்டு ஊதி ஊதி நூற்றுட்டு. ஆ, ரைட். ரிலேஷன் இன்றைக்கு லக்ஷன் என்ன
ஓ
அவருடைய இருபத்தி ஐந்தாவது பிறந்த தினம். நாங்கள் எல்லாம் கேக்கெல்லாம் கட் பண்ணி அப்படியே சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். இப்போ அவருக்கு வந்து அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுக்க போகிறோம். பட் நாங்கள் தாரக்கு முன்னாடி யார் தந்திருப்பாங்கன்றதை நீங்கள் சொன்னால் தான் திரும்ப விடுவோம். நிறைய இருக்காங்க. யாரா இருக்கு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க?
இருப்பா வைஃபா இருப்பா.
வாய்ப்பா?
ஆ
இல்லை, நீங்கள் வேறு ஒரு ஆள், ஒய்ஃப் தெரியல, வேறு.
வேறையோ
சரி, நீங்க இல்லை, நீங்க ஃபர்ஸ்ட் தான் ஃபர்ஸ்ட் டைமே ஒய்ஃப்னு சொல்லிட்டீங்க. ஒய்ஃபை சொன்னது காரணம் நிறைய பேர் இருப்பாங்களே, உங்க நண்பர்கள் இருக்கலாம்,
சின்ன பிளான் போடும்.
உங்களோட நண்பர்கள் தந்திருக்கலாம், அல்லது உங்களோட அம்மா அப்பா தந்திருக்கலாம். ஏன் நீங்க உடனே ஒய்ஃப் தான் தந்தவங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க?
சும்மா அப்படிதான் க- கதை பழைய சில நேரம்.
ஏற்கனவே இப்படி தந்திருக்கிறாங்களா உங்களோட பிறந்த தினத்துக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்?
இல்ல இல்ல,
அப்ப ஏன் நீங்க ஒய்ஃப் தான் தந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க? ஆனா அவங்க தெரியல, நான் கேட்கிறேன் ஒய்ஃபா இருக்குமோன்னு சொல்லி.
சும்மா கேஸ் சும்மா கெஸ் பண்ணி பார்த்தேன். ம்
ஏன் அம்மா அப்பா சொல்லியிருக்கலாம், ஏன் உடனே எடு எடுத்த உடனே ஒய்ஃப் தான் தந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க?
டவுட் தான்.
யாரா இருக்கு? நீங்க வடையா உறுதியா வடையா யோசிச்சு சொல்லலாம் நீங்க யாரா இருக்கும்னு சொல்லி. சில எல்லாம் நாங்கள் கிஃப்டை பார்ப்போமா, பார்க்கக்குள்ள உங்களுக்கு சில வேலைகள்ல ஞாபகம் பெறலாம் யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி. சரி, இந்த இந்த சாக்லேட் கூடிய ஃபர்ஸ்ட் வச்சுக்கொள்ளுங்க. இதுவும் அவங்க தான், எல்லா கிஃப்ட்டுமே ஒரு ஆள் தான் தந்திருந்தாங்க.
ஆ
யாரா இருக்குமென்னு சொல்லி சொல்றீங்க நீங்க? திருப்ப
ம்
ஒய்ஃபை தான் சொல்றீங்களா இல்லை வேற யாராவது நண்பர்கள் இருக்கு? உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாருன்றெல்லாம் கேள்விப்பட்டேன்.
ஓ
வெளிநாட்டில் நிறைய உறவுகள் இருக்கணுமென்றெல்லாம் கேள்விப்பட்டாங்க. சில வேளை அவையெல்லாம் தந்துருக்கேன். இப்போ தந்தவர் கோவப்பட போறார், என்ன என்ன சொல்லாமல் ஒய்ஃபை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி.
யாரை கெஸ் பண்றது சொன்னா இது வரைக்கும் யாரும் இல்ல, எல்லாரும் இருக்காங்க.
ஆ தந்தவர் இப்போ வீடியோ பார்க்கக்குள்ள அந்த குழம்ப போகுது. நான் அவர் சொல்லிவிட்டார், நான் நீங்கள் சொல்லி கொண்டு கொடுத்த உடனே அவர் தன்னை தான் சொல்லுவார், நீங்கள் கொண்டு கொடுங்கன்னு சொல்லி. யாரா இருக்கும்? நல்லா யோசிச்சிங்கன்னு சொன்னால் கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஆ
உங்களை அவ்வளோ பாசமாக இருக்கிற ஒரு ஆள், உங்களுக்காகவே வாழ்கிற ஒரு ஆள்.
யாரை இருப்பாங்க? ஆ
இப்போ உங்களோட இன்ப துன்பங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுடைய ஒன்றா இருந்து உங்களோட ரொம்ப பாசமாக இருக்கிற ஒரு ஆள் தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை தந்துருங்க. அப்படி யார் உங்களோட பாசமானாலும் நிறைய பேர் இருக்கணும், கடுமையாக யோசிக்கிறத பார்த்தா
அது
நிறைய பேர் இருக்கணும் போல இருக்கு. அண்ணா கடுமையாக யோசிக்கிறார்.
இவா
யார்? ஒய்ஃபா? சரி, நீங்கள் ஒய்ஃப் வந்து திருப்ப திருப்ப சொல்கிறீங்க, நான் கொஞ்சம் கிஃப்டை தாரம். அவங்க தந்த கிஃப்டை யாருன்னு சொல்லி நீங்கள் கிஃப்டை பார்த்துட்டு சொல்லலாம், சரியா?
சரி.
இந்த கிஃப்ட் இது அடுத்தது அவங்களோட பிறந்த தினத்துக்கு ஆசை ஆசையாக தந்த ஒரு கிஃப்ட். நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்க என்னன்னு சொல்லி. இப்போ பார்க்கக்குள்ள சில வேளை யார் தந்தாங்கன்றதை நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். என்னது எனக்கு வெளியில எடுத்து காட்டுங்க, கொடுப்பு பாருங்க. எல்லாம் ஓகேயா இருக்குன்னு சொல்லி, இல்லை பெருசா இருக்கா சின்ன அப்படின்னு சொன்னால் கட்டாயம் உங்களோட யாரோ நெருக்கமான ஒரு ஆள் தான் வாங்கியிருப்பாங்க. அப்போ யாரோ உங்களோட உறவு ஒரு ஆள் தான். ஓகே, இப்போ யாரை கெஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
இப்போ
இவா ரைட். அடுத்த கிஃப்டை பார்க்கக்குள்ள சம்டைம் உங்களுக்கு தந்தால ஞாபகம் வரலாம். இதை நீங்களே ஓப்பன் பண்ணி பாருங்க.
இது இது என்னன்னு சொன்னா அந்த இதுக்குள்ள அந்த சூடா ஹாட் வாட்டர் விடையக்குள்ள அது அப்படியே உங்களோட முகம் வரும்.
ஆ
சுடு விட்டு பாவமா உங்களோட.
சரியா விடுவா. சரி,
சரி, அந்த கப் அந்த கப்பை பார்க்கக்குள்ள இப்ப யாரா கெஸ் பண்றீங்க, யாரா இருக்கும்னு சொல்லி?
கப்புல சரியா?
சரி, சின்ன ஒரு குழு ஒன்று தாரம். என்னன்னு சொன்னா இந்த கிஃப்ட் தந்தவங்க இங்கே தான் நிற்கிறாங்க.
சரி தாங்க.
சரி, இதை ஓப்பன் பண்ணி பாருங்க. ரைட்,
ஏன் சுதன் ரெடியா வச்சிருக்கேன்.
சரி, நாங்க நாங்களாம் சொல்லி விட்டது.
நான் இப்பதான் மெத்தினேன்.
Thank you. ஆ
விட்டவன்.
அண்ணா, இதை அப்படிங்கிற கேமரா. இது வந்து உங்களோட அந்த உங்களோட திருமண இதை ஞாபகப்படுத்துற விதமாக தான் தந்திருந்தாங்க. ஆனால் அவங்க படத்தை பார்த்துட்டு உங்களோட வைஃப் பண்ணி சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. ஆ, இப்போ சொல்லுங்க யாராக இருக்கும்னு.
இப்போ அவன் படம் தான் இருக்கான்.
அப்போ இதை பார்த்துன்னு சொல்றீங்க வைஃப் தானு சொல்லி.
ஓ
ரைட், அடுத்தது இதையும் ஓப்பன் பண்ணி பாருங்க. நிறைய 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 தான் இவ்வளவும் அவன் பாசத்தின் ஒரு அடையாளம். இந்த சின்ன ஒரு குழுவாரம் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் தந்தவங்க இதுக்குள்ளதான் நிற்கிறாங்க.
என்ன இது இல்லையோ?
ஓ,
இதுக்கு அடிக்குது.
இந்த இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இது ரிங் ஒன்று அண்ணாக்கு தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு மோதிரம் உண்டு. பட் இந்த மோதிரம் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன், அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் தந்தால் இந்த இதுக்குள்ளே தான் யாரை நிற்கிறேன், அவங்க தான் உங்களை கையில் போட்டு விட போகிறாங்க. அப்போ அதனால இதை நாங்கள் வச்சிருப்போம். நாங்கள் இதை நீங்கள் ஒரு ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்குரிய அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இனி யார் தந்தாங்கன்றதை நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம்.
சரி,
சரியா? இதுக்குள்ளதான் நீங்கள் பா நீங்கள் சரியாக சொல்லுவீங்கன்னு சொல்லி சொல்லி அனுப்பியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் இன்னும் சொல்லவே இல்லையே. கேட்டுங்களா? ரைட், உங்களுடைய அந்த பிறந்த தின வாழ்த்து ஒரு வாழ்த்து பிரேம் ஒன்று தந்திருக்கேன். இப்போ சொல்லுங்க யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி.
இப்ப இதை வச்சு சொல்றீங்க வாய்ப்புட தம்பி தம்பி
ஒய்ஃப்ட தம்பி தந்திருக்கிறக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க.
யா
ரைட், நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் தந்திருக்கோம். நிறைய அண்ணாவோட கதைச்சிருக்கோம். நாங்கள் இனி இனியும் அவரை அலக்கழிக்கிறது அழகா இல்லை, அவ்வளோ நல்லா இல்லை. நாங்கள் இப்போ அவரை காட்ட போகிறோம். அந்த ஆள் இங்கே நிற்கிறேன்றபடியால் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் கண்ணை மூடணும். கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ள இந்த கிஃப்ட் தந்த ஆள் முன்னுக்கு பெரிய ஒரு கிஃப்டாக உங்களுக்கு வந்து நிற்பார். நிப்பாரா? சரியா? கண்ணை மூடுங்க, நீங்க திறக்க கூடாது அண்ணா. உங்களுக்கு
ரதியா
ரதுஜா. ரைட், அவங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இவ்வளவு விதம் விதமான கிஃப்ட் பார்த்து பார்த்து எல்லா விஷயமுமே செய்திருந்தாங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த சந்தர்ப்பத்தில்? என்ன சொல்றீங்க உங்களுடைய அன்பு மனைவிக்கு இவ்வளவு ஒரு விதம் விதமான சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் தங்கத்தால எல்லாம் மோதிரம் போட்டிருக்கிறாங்க.
அவன் ஆசை சொல்ல வார்த்தையில ஆளாக்கு செய்திருக்கா. என்ன பிறந்தாலும் சிறப்பாக செய்திருக்கா.
காதல் திருமணம் தானே உங்களுடைய என்ன? அது அதுதான் இவ்வளவு தூரம் ஒரு இதாக இருந்திருக்கிறாங்க அவங்க. நீங்கள் இந்த கிஃப்ட் எல்லாம் வேண்டியக்குள்ள வளமை அண்ணாக்கு இருபத்தி நாலு வயது வரைக்கும் பிறந்த தினம், இந்த இந்த இருபத்தி ஐந்தாவது பிறந்த தினம் கொண்டாடணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆசை வந்ததுக்கான காரணம் என்ன? இந்த முறை அவரை ஏன் ஆச்சரியப்படுத்தணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்தீங்க?
இவ்வளவு நாளும் செய்யல.
ஆ,
இருபத்தஞ்சு வயசுல எனக்கு ஒரு ஆசை ஒன்று இருந்தது செய்யணும்.
இருபத்தஞ்சு வயசுல செய்யணும். ரைட். அண்ணாட இருபத்தைந்தாவது வயது அவர் மறக்க முடியாத அளவுக்கு சர்ப்ரைஸ் கிட்ட கொடுத்து ஆச்சரியப்படுத்தணும்னு ஆசைப்பட்டிருந்தாங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி நாங்க செய்திருந்தோமா? உங்களுக்கு திருப்தியா? திருப்தியா? Right, okay. மருது அண்ணா, அக்காக்கு ஏதாவது சொல்ல போறீங்கன்னு சொன்ன இது காணொலியா இருக்கும், எப்பவுமே நீங்க காலம்பூரா பார்க்கலாம். உங்களுக்கு எல்லா கிஃப்ட்டுமே பிடிச்சிருக்கா?
ஓ முடிச்சிரு.
ம், எல்லாமே பிடிச்சிருக்கு. ரைட். உங்களுடைய அன்பு மனைவி உங்களுடைய பிறந்த தினத்தை சிறப்பிக்கணும்னு சொல்லி நேற்றைய தினம் கொடுக்க வேண்டியது அவங்க என்னென்னு சொன்னால், நேற்றைய தினம் எல்லாருமே விஷ் பண்ணியிருப்பாங்க, எல்லாரும் கிஃப்ட்டுகள் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும், தான் கொஞ்சம் வித்தியாசமாக உங்களில் இருக்கிற அந்த பாசத்தை வெளிப்படுத்தணும்ன்றக்காக இன்றைய தினம் தெரிவு செய்து எங்களை அனுப்பியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் உங்களுக்கு நாங்கள் மீண்டும் பிறந்த பிறந்த தின வாழ்த்துக்களை குறிப்பிட்டு கொண்டு அக்காவுக்கும் எங்களை அந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை வழங்குறது எங்களை தெரிவு செய்தமைக்காக அக்காவுக்கும் நன்றி கூறி நாங்கள் விடைபெறுகிறோம். சரியா? நன்றி.